ஃபார்ட்டி ஃபோரும் போட்டிருக்காரு, கிர்னார் ஃபைவும் போட்டிருக்காரு. ஸோ ரெண்டுத்துக்கான வித்தியாசம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா girnar 5 எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா girnar 5, சரிங்களா? அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், அறுத்தபடியே ஒரே வயல் தான் பாருங்கள். ஸோ இது வந்து western forty four, Girnar five. So வித்தியாசம் பார்த்துக்குங்க.
ஆமாண்ணா, அதுலன்னா ஒரு இருபது தான் இருக்கும் போல்.
ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய ரகமாக கம்பேர் பண்ணும்போது girnar 5 நல்லாயிருக்கு, வெஸ்டர்ன் ஃபார்ட்டி ஃபோர் கம்மியாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவருடைய வயல் தான் பாருங்கள்.
ரெண்டும் நம்ம வயல் தான்.
ஸோ நம்மளால் முடிஞ்ச என்ன ஒரு ஹெல்ப்பாக விவசாயிகள் பண்ண முடியுமோ அதை ஏன் பெற்ற என்போம் வையகம் பெற போல நாம் பெற்ற இந்த லாபத்தை எல்லா விவசாயம் பெறணுன்ற ஒரு கான்செப்டில் தான் எல்லாத்துக்கும் பரப்பிட்டு இருக்கோம் விதைகள். ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தி ரெண்டு மூட்டை வரைக்கும் நான் கொடுத்த விவசாயிகளுக்கு போன சித்திரை படத்தில் விளைஞ்சிது. ஸோ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ப்ரொமோட் பண்ணலான்னு பண்ணதான் இன்றைக்கி தமிழகம் தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இன்னும் கேட்டால் ஸ்ரீலங்காவிலே நம்மளுடைய விளைச்சல் போய் அங்கே அறுவடை பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து இப்போ அந்த என்னுடைய விதை கென்யாவுக்கு போகுது. ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக லாபம் தான். ஸோ அதனால் ஒரு ஏக்கருக்கு எழுபது மூட்டை விலையும் எண்பது மூட்டை விலையும்னு சொல்லிட்டு தகவ தவறான தகவல் வந்து பரப்ப வேண்டாம். விவசாயம் டு வியாபாரம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நான் பாஸ் அதை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால நான் நல்ல ஒரு லாபகரமாக போயிட்டுருக்கேன். ஸோ ஒவ்வொரு விவசாயம் வியாபாரி ஆகணுன்றது தான் நம்மளுடைய ஆசை.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தோட்டம் தான். இப்போ கார்த்தி பட்டம் வரப்போகுது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே லேண்ட் வச்சுருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அலெக்ஸ் அண்ணாவை பற்றி வேர்க்கடலையில் வந்து போட்டிருப்போம் வீடியோ. ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அவர் வந்து ஒரு ஃபார்மருக்கு வந்து ஒரு ஃபார்மர் இல்லை, கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா வரைக்கும் ப்ளஸ் இந்தியா ஃபுல்லாக வந்து அவரோட கிர்னர் ஃபோருன்ற விதை இல்லாமல் அதிக விதைகளை வந்து கொடுத்து நிறைய ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து கிர்னர் ஃபைவ்ன்ற விதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அலெக்ஸ் அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம், நல்லா இருக்கும்.
நம்ம சேனலில் திரும்ப கூப்பிட்டு வீடியோ தெரியப்படுத்தணும் விவசாயிகளுக்கு சொன்னீங்க, அதனால் நம்மளும் சீக்கிரமாக வந்துட்டோம். உங்களை ஒரு சிறிய அறிமுகம் திரும்ப.
ஆ வணக்கம். உழவில்லை உணவின்றி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அலெக்ஸ். நான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமம். என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸா. என்னுடைய ஒர்க் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது வெளி மாநிலங்கள்லேருந்து உயர் விளைச்சல் தரக்கூடிய வேர்க்கடலை ரகமாக இருக்கட்டும், மற்ற ரகங்களாக இருக்கட்டும், அதாவது யூனிவர்சிட்டியிலேருந்து ரிசர்ச் சென்டர்லேருந்து தாய் விதைகளை வாங்கி நம்ம நிலத்தில் போட்டுட்டு அதனோட விளைச்சல் எப்படின்னு பார்த்துட்டு மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரகம் வந்து பார்த்திங்கன்னா girnar 5. இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தை சேர்ந்த ஒரு ரகம். இன்க்ரீசாட் மற்றும் குஜராத் வேளாண் ஆராய்ச்சி நிலையம் வேர்க்கடலை ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கூட்டு முயற்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம். இது நம்ம நிலத்தில் போட்டு நம்ம விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா
தெற்கு சார் கிராமம்.
சேப்பனத்தம் கிராமத்தில் நம்ம விவசாயிக்கு விதை கொடுத்துருக்கோம். ஸோ நல்லபடியாக விளைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே
நம்ம விதை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விவசாயிக்கும் விதை முதல் அறுவடை வரைக்கும் அவங்க எந்த டைமில் ஃபோன் பண்ணாலும் முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் டைம் ஒரு சில டைமில் தவிர்க்க போல் இருக்கும். அதுபோல் தவிர்க்க சூழல் அவங்களும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவாங்க, இல்லை மெசேஜ் போட்டுருவாங்க. அவங்களுக்கு கரெக்டான பதில் நான் கொடுத்துருவேன். ஏன்னா எல்லா சூழலும் எல்லாருக்கும் பேசக்கூடிய சில சமயம் எடுக்க முடியாத சூழலும் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பதில் சொல்லிவிடுவேன். ஸோ அதுபோல் நம்ம வந்து நான் மட்டும் லாபகரமாக ஃபார்மிங்கை கொண்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு விவசாயியும் வியாபாரி ஆகணுன்ற ஒரே கான்செப்ட் தான் நமக்கு. ஆல்ரெடி நான் ஒரு விவசாயி வந்து வியாபாரியாக மாறிட்டேன். இப்போ இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுமாரி ஒவ்வொரு விவசாயியும் என்னை தேடி வந்து என்கிட்ட தான் வாங்கிட்டு போகணும், இல்லை அங்கே தான் வாங்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை. அந்தந்த பகுதிக்கு ஒவ்வொரு விவசாயி நம்ம ஆள் இருக்கணும். ஸோ நம்மளால் முடிஞ்ச என்ன ஒரு ஹெல்ப்பாக விவசாயிகள் பண்ண முடியுமோ அதை என் பெற்ற என்போம் வையகம் பெற போல நாம் பெற்ற இந்த லாபத்தை எல்லா விவசாயியும் பெறணுன்ற ஒரு கான்செப்டில் தான் எல்லாத்துக்கும் பரப்பிட்டு இருக்கோம் விதைகள். அதனால் அந்தந்த ஊரில் இருக்கிற விவசாயிகள் வந்து அவங்கக்கிட்டே நேரடியாக விதை வாங்கிக்கலாம்.
அண்ணா, இப்போ நல்லா உங்களை பற்றின ஒரு நல்ல அறிமுகமாக கொடுத்தீங்க.
ம்
ப்ளஸ் ஐயா, நீங்கள் எந்த ஊர், எந்த இடத்துல நம்ம இருக்கோம்?
நான் கடலூர். வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்கள் ஐயா.
கடலூர் மாவட்டம், விருத்தாசலம் டிஸ்ட்ரிக்கு, தெற்கு சப்பனத்தம் கிராமம்.
ம் ம் ஓகே ஐயா. இப்போ இது உங்களோட நிலம் தானே?
இது என்னோட நிலம் தான் சார்.
உங்களோட நிலம் தான். இப்போ எத்தனை ஏக்கர் இது உங்களுக்கு?
நான் இப்போ ஒரு ஏக்கர் இங்கே போட்டிருக்கேன் சார்.
ஓகேண்ணா. இப்போ இதில் வந்து வேர்க்கடலை தான் போட்டிருக்கீங்களா ஐயா?
வேர்க்கடலை தான் சார் போட்டிருக்கேன்.
இப்போ அலெக்ஸ் அண்ணா உங்களுக்கு எப்படி தெரியும்?
அலெக்ஸ் அண்ணா யூடியூப்பில் சேனலில் பார்த்தேன், பேசினேன் சாருக்கிட்ட, ரெஸ்பான்ஸ் பண்ணி சொன்னாங்க.
ஆ ஆ ம்
இதுமாரி எனக்கு வேர்க்கடலை வேணும் சார், என்னது girnar five இருக்குது அப்படின்னாங்க.
ம்
வாங்கி வாங்கி கொரியர்லேயும் அனுப்பிச்சி விட்டாங்க. சொன்ன மாதிரியே சீல்டு நல்லா இருந்தது.
ஆ Okay okay.
வாங்கி சுத்தம் பண்ணி போட்டேன்.
ம்
மா பாஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, வாரம் ஒரு வாட்டி ஃபோன் அடிப்பேன்.
ம்
எடுத்து ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்க, என்ன செய்யுங்க, இப்படி செய்யுங்க, என்னென்னதுக்கு என்னென்ன இந்த இந்த டைம் இது பண்ணுங்கம்பாங்க.
ம்
திரும்ப சாயந்தரப்ப ட்ராவலில் இருக்கும், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு திரும்ப அடித்து பேசுவாங்க.
ஓகே.
அதனால் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. நல்ல முறையிலையும் இருக்குது, ஈல்டு நல்ல முறையில் இருக்குது. இன்றைக்கி என் வயலில் தான் வந்து அவங்க பார்க்க வந்திருக்காங்க. இப்போ போட்டு நூற்றி அஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இன்னும் எடுக்கிறது என்ன தண்ணி, எத்தனை தண்ணி பாய்ச்சுறீங்க, என்னென்ன உரம் போட்டுறீங்க, என்னென்ன செஞ்சு இயற்கை முறையாக செய்யணும்னா இயற்கைக்கு சொல்கிறாங்க, இல்லை செயற்கை முறையில் செய்யணும்னா செயற்கைக்கு என்னென்ன போடணும்னு சொல்கிறாங்க.
ம் ம் சரிங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரி நடக்கும்னு ஃபஸ்ட் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய கிட்ட பேர்கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஏன்னா ஒரு கொரியர் மூலயமா அனுப்பி இன்றைக்கி உங்களை ஃபீல்டு விசிட் பண்ணுறதுக்கும் வந்திருக்காரு.
நான்
அது மட்டும் இல்லாமல் இதை நிறைய விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காரு.
நான் நிறையா சேனல் நிறையா சேனலில் பார்த்து கேட்டிருந்தேன்.
ம்
ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, தே அனுப்புகிறேன் தான் அனுப்புகிறோம்பாங்க. யாரும் அனுப்பலை, ஒன்றும் செய்யலை. நான் முன் ஃபஸ்ட்டு மூணு மூணு வருஷமாக ஃபஸ்ட்டு கதிரி கொண்டாந்து போட்டிருந்தேன்.
ம்
அது யூடியூப்பில் இதுமாரி தான் பார்த்து வாங்கி போட்டிருந்தேன். திரும்ப டிசிசியும் போட்டிருந்தேன். அதுக்கெல்லாம் இது எனக்கு திருப்தியாக இருக்குது. அதே நேரம் சார் வந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
சரிங்க. ஓகே ஓகே.
கூப்பிட்ட டைமுக்கு கேட்டு என்னன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நேற்று சொன்னேன் இதுமாரி, சரி வரேன் நேரில் வந்து பார்க்குறேன்ட்டு இப்போ பார்க்குறாங்க.
சரிங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இந்த சீ வேர்க்கடலை சீசன் வரப்போ நிறைய பேர் வீடியோ போடுறாங்க.
ம்
ஒரு ஏதோ ஒரு ரகத்தை வந்து அறிமுகப்படுத்திட்டு அதில் வந்து முந்நூறுக்கா நானூறுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணா?
இப்போ பொதுவாக சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போது
ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா உங்ககிட்ட நிறைய விவசாயிகள் வந்து ஆயிரக்கணக்கில் பேசியிருப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா உண்மை தன்மையை?
ஆமாம், கண்டிப்பாங்க. நீங்கள் கேட்ட கொஸ்டின் ரொம்ப சரியான கொஸ்டின். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அடிப்படையில் ஒரு விதையை வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ டிராம்பே யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், கதிரி யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், குஜராத்தில் வந்து ஜுனாகத் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இன்க்ரீசாட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில் அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் வந்து கண்டுபிடிக்கிற பகுதிகள் மற்றும் ஆய்வு நிலையம்ல வந்து அங்கே தான் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஸோ இப்போ பெரும்பாலான யூடியூப் சேனலெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரு சில பேர் வந்து டேரெக்டாக அங்கேருந்து வாங்கி ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வட மா வட மாநிலங்கள்லேருந்து விதைகள் வாங்கி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட்டு நம்மளும் அங்கேருந்து ரிசர்ச் சென்டர்லேருந்து வாங்குவோம், ஃபார்மர்கிட்டேருந்தும் சீடு வாங்குவோம். அது எந்த விதையாக இருந்தாலும் வாங்கி நம்ம நிலத்துல போட்டுட்டு அதனுடைய கேரக்டரை பார்ப்போம். ஸோ இது பாசிபிளா, இது விவசாயிகளுக்கு இது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றது நம்ம நிலத்துல வந்து கள சூழலை வந்து பார்ப்போம். ஸோ கள சூழலே பார்க்காம எங்கேயோ ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோ வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஏன்னா அடிப்படையில் நம்ம விவசாயன்றதுனால அந்த கஷ்டங்கள் நமக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எனக்கு பிரச்சனைன்னும் போது எங்கள் அம்மா கிட்ட தான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நகை வச்சு தான் கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது என்ன மாரி இளம் விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் காசு இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேர் தாலியெல்லாம் வச்சுட்டு விவசாயம் பண்ணக்கூடியவங்களாம் என்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க. பட் இதில் வந்து விதை அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு வாங்கிட்டு ஏமாந்தவங்களும் இருக்காங்க. அதேமாரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் விழுப்புரத்தில் இருக்கேன். இப்போ எனக்கு வந்து வெளி இப்போ ராஜஸ்தான்லேருந்து சில விவசாயிகள் வந்து இது கம்பாக இருக்கட்டும், ஒரு சில திணைவைகளாக இருக்கட்டும், காய்கறி விதைகளாக இருக்கட்டும், இல்லை கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், ஆந்திரா, தெலுங்கானா, இந்த மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் அமௌண்ட்டு போடுறாங்க. ஏன் போடுறாங்கன்னா இவன் கரெக்டாக சர்வேல் பண்ணுறான், கரெக்டாக அனுப்புவான்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிற விஷயத்த நம்ம ஓப்பனாக பேசுகிறோன்றதுனால போடுறாங்க. ஸோ அதனால் விதை எல்லோரும் கொடுங்க, பட் என்ன விளையுதோ அதை உண்மையை சொல்லி கொடுங்க. ஏன்னா நம்ம மட்டும் போகிற போக்கில் எழுபது மூட்டை எண்பது மூட்டைன்னு சொல்கிறது சரியில்லை. விதை கொடுங்க, நான் மட்டும்தான் சேல் பண்ணுன்ற ஒரு கான்செப்ட் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம விவசாயிகள் எல்லாருமே வந்து வியாபாரி ஆகணுன்ற ஒரு கான்செப்ட் தான் நமக்கு. அதனால் ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தி ரெண்டு மூட்டை வரைக்கும் நான் கொடுத்த விவசாயிகளுக்கு போன சித்திரை படத்தில் விளைஞ்சிது. ஸோ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ப்ரொமோட் பண்ணலான்னு பண்ணதான் இன்றைக்கி தமிழகம் தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இன்னும் கேட்டால் ஸ்ரீலங்காவிலே நம்மளுடைய விளைச்சல் போய் அங்கே அறுவடை பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து இப்போ அந்த என்னுடைய விதை கென்யாவுக்கு போகுது. ஸோ அந்த அளவு நம்ம நம்மளோட விதைகள் வந்து தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
Super super
ஒவ்வொரு இடத்துலேருந்து அவங்கவுங்களே ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஸோ அது நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் பிறந்து என்னுடைய கடலை விதை கடல் கடந்து போயிட்டு ஸ்ரீலங்காவில் விளைஞ்சிது, ஸ்ரீலங்காவிலேருந்து கென்யாவுக்கு போகுது. ஸோ அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஃப்ளைட்டில் வந்து வாங்கிட்டு போனாங்க. சென்னை ஏர்போர்ட் வந்துட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய சேனல் நான் பார்க்குறேன், பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக பேசுகிறது நீ கரெக்டாக பேசுகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார். ஸோ அப்போ நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, அதனால தான் நம்மளும் தனியாக சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி நம்ம மற்ற சேனலை கூப்பிடணும், தம்பி பக்கத்து ஊருக்காரு ஃப்ரெண்டுன்றதுனால நம்ம ஓப்பனாக பேசுகிறோம். இதுதான் சூழல், இதான் விலைன்ற ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறோம். ஸோ மற்ற யூடியூப் சேனல்கள்லாம் கூப்பிட்டு பேசுகிறோம், அவங்களுக்கு காசு கொடுக்கணும், பொய்யான தகவல் சொல்லணுன்றது ஒரு வியாபார நோக்கம். ஸோ என் பொருள் இதுதான் விலை, இப்படி தான் விலைன்றது ஸ்ட்ராங்காக சொல்லணும்னா சில நம்ம நண்பர்கள் மூலயமா தான் சொல்ல முடியுன்றதுனால நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம இந்த வேர்க்கடலையை பற்றி போயிடலாம். இப்போ இது வந்து கிர்னர் ஃபைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம் ஆமாம்.
இப்போ இந்த வேர்க்கடலையை பற்றி சொல்லுங்கண்ணா. இப்போ விதை வந்து ஒரு ஃபார்மர் வாங்குறாருன்னா எப்படி வந்து இது பராமரிக்கணும், இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ விதை வந்து ஒரு அடிப்படையில் நம்ம விதை நேர்த்திலேருந்தே போயிடலாம், சாரி விதை தேர்வுலேருந்தே போயிடலாம். இப்போது ஒரு விதை கடலை வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டோம்னா, அறுவடை பண்ணி நம்ம அடிச்சோ இல்லை கையில் ஆஞ்சோ ஒரு ஒரு மாத காலம் வந்து விதை வந்து உறக்க நிலையில் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் ஒரு வாரத்தில் காய வச்சு கொடுத்துருவாங்க, பாஞ்சு நாளில் காய வச்சு கொடுத்துருவாங்க. அதை டைரெக்டாக நம்ம உரித்து போட்டோம்னா அது வந்து அதிக மகசூல் கொடுக்காது. விதைகள் முளைக்கும், செடியில் வந்து அதிகபட்சம்னா காய்கள் பிடிக்காது. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதையை வந்து வாங்கிட்டோம். சில பேர் வந்து அதிகமாக பண்ணுறவங்க மிஷினில் உடச்சி போடுவாங்க. அப்படி மிஷினில் உடச்சி போடுறதுக்கு முன்னால் நம்ம நிலத்தை தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மிஷினை உடைக்க போகணும். ஏன்னா உடைக்க போகிற மிஷினில் ஒரு அஞ்சு சலாடை வச்சுருப்பாங்க. இருக்கிறதுலே பெரிய சலாடை எதுவோ நம்ம ஒரு கிலோ காய் எடுத்து உரித்து அந்த சலாடில் போட்டு எல்லா மலட்டையும் பயிர் வந்து ஃபில்டர் ஆகணும், தங்கு தடையின்றி ஃப்ரீயாக வந்துடணும். அப்படி வந்தால் அந்த சலாடில் மட்டும்தான் உடைக்கணும். உடச்சி ரெண்டு மூணு நாளில் போட்டுடணும். இதுதான் முக்கியமான விஷயம். சில பேர் நிலமே தயார் பண்ண மாட்டாங்க. கடலை உடைச்சிட்டு வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் போகும். எந்தெந்த பயிரெல்லாம் அடிப்படுதோ அந்த பயிர் எதுவுமே முளைக்காது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக முளைச்சிருக்கும், திட்டு திட்டாக வந்து முளைக்காமே உள்ளே அழுகி போயிடும். ஸோ அந்த விஷயம் ரெண்டாவது விஷயம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி. அது சூடோமோனஸாக இருக்கட்டும், ட்ரைகோடர்மா இருக்கட்டும், இயற்கையில் பண்ணுற போல் இருந்தால் இல்லை கெமிக்கலில் பண்ணுற மாதிரி அதுக்கு சில மருந்துகள் இருக்குது. விதை நேர்த்தின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எறும்புகளில் இருந்தோ குருவிகளில் இருந்தோ நிறைய பிரச்சனை, இந்த கரையானில் இருந்தோ நிறைய பிரச்சனை பாதுகாக்கிறதுக்கு நம்ம வந்து விதை நேர்த்தி ரொம்ப முக்கியம். விதை நேர்த்தி பண்ணிவிட்டு நம்ம கரெக்டான முறையில் ஈரப்பதம் இருக்காரா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம உழவு ஓட்டிட்டு, சில பேர் என்ன பண்ணீங்கன்னா புழுதியில் போட்டுட்டு தண்ணி பாய்ச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணால் கரெக்டான ஈரப்பதத்தில் வச்சுட்டு விதை போட்டுருவாங்க. ஸோ அதை கரெக்டாக ஒரு எட்டு டு ஒரு பன்னெண்டு நாளுக்குள்ளே கம்ப்ளீட் எல்லாமே முளைச்சிருவோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வரைக்கும் முளைக்கும். அதாவது சரியான ஈரப்பதம் இல்லாமல் கிடந்தால் விதை பூமிக்குள்ளே கிடக்கும், ஈரப்பதம் கிடைக்கும் போது வரைக்கும் முளைக்கும். ஏன்னா என்னுடைய நிலத்தில் அது நடந்தது. ஸோ அதனால் அதை சொல்லிக்கிறேன். நாற்பது நாள் களை மறுபடியும் வந்து ஜிப்சம் போட்டுட்டு ஒரு உரம் போட்டுட்டு மண் அணைச்சி விடணும். அந்த மண் அணைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மண் அணைச்சதுக்கு அப்புறம் பாரல் போட்டு விட்டுனா கூடுதலாக ஒரு பத்து காய் பதினஞ்சு காய் கூடுதலாக கண்டிப்பாக வைக்கும். ஸோ நம்ம அந்த பாரல் வந்து பார்த்தீங்கன்னா கால் மீது ஈரப்பதம் இருக்கும்போது காலையில் வந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளேயும் ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலேயும் உருட்டுறது நல்லதுங்க. ஸோ அதே பாரலை ரெண்டு சைடும் உருட்டணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் உருட்டி போய் விட்டுருவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிற செடியோடைய பிரான்ச் கிளையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தூக்கி விட்டு போயிடும். ரெண்டு பக்கமும் படர்ந்தாதான் தான் நமக்கு காய் நிறைய வைக்கும். ஸோ எந்த சைடு உருட்டி போகிறாங்களோ அதே சைடு திரும்ப உருட்டி வந்தால் அந்த செடியை வந்து ரெண்டு பக்கமும் கீழே உட்காந்து காய்கள் அதிகமாக வைக்கும். அதே போல் அந்த மண் அணைக்கக்கூடிய டைமில் ஈரப்பதம் ரொம்ப முக்கியம். அந்த ஈரப்பதம் இல்லை, லேசான ஈரப்பதம் தான் கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சுன்னா அந்த கம்பி கீழே இறங்குகிற ஸ்டேஜில் இருக்கும். அந்த நாற்பத்தஞ்சாவது நாள் அந்த கம்பியெல்லாம் உடச்சிக்கும். இல்லை ஏதாவது செடி பட்டுட்டா அது கரெக்டு கம்பியாகவே நிற்கும். அதில் வந்து பிஞ்சோ காயோ எதுவுமே இறங்காது, அது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ நம்ம உருட்டும் போது ஈரப்பதன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் சேராக இருந்துடக்கூடாது, கால் மீது ஈரப்பதம். ஸோ அந்த டைமில் ஈரப்பதம் வந்து ரொம்ப முக்கியம். தேவைக்கேற்ப இருபது நாளுக்கு ஒன்ஸ் வந்து மீன் அமிலம் கண்டிப்பாக கொடுக்கணும். நான் என் நிலத்துக்கு என்ன பண்ணுறேன்னா பனம்பழம் கரைசலும் மீன் அமிலம் புளிச்ச மோர் இதுதான். மற்ற எந்த உரமும் சாரி மற்ற எந்த ஒரு பூச்சி மருந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. இதுவுமே எனக்கு போதுமானதாக இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம நிலத்துலையும் பார்க்கலாம்.
ம்.
ஸோ என்ன இப்போ கெமிக்கலை பண்ணுறாங்களோ இதை நமக்கு அதில் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் பல விவசாயிகள் நிறைய செலவு பண்ணுறாங்க. அது தேவையற்ற ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம ட்ரையல் லேண்டை தானே வச்சுருக்கோம். ஸோ அதனால் நமக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்கிறதுனால ஃபார்மர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை என்னென்னா, ஓரளவு ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை ஒரு ஏக்கருக்கு எடுத்துட்டோம்னா அது ஒரு நல்ல ஒரு விளைச்சல் தான், லாபம் தான், கண்டிப்பாக லாபம் தான். ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக லாபம் தான். ஸோ அதனால் ஒரு ஏக்கருக்கு எழுபது மூட்டை விலையும் எண்பது மூட்டை விலையும்னு சொல்லிட்டு தகவ தவறான தகவல் வந்து பரப்ப வேண்டாம்ன்றது நம்மளுடைய என்ன இருக்கோ இருக்கிற சூழலை சொல்லி கொடுக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. மிகைப்படுத்தி பேசும்போது விவசாயிகளுக்கு ஆசை அதிகமாக தான் இருக்கும். அது ஆசை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. அந்த ஆசையை தூண்டாடுறது தவறு. இருக்கிறத சொல்லி ப்ராக்டிக்கலாக கொடுங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் இது எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிட்ட பிறகு தேவைக்கேற்போ தண்ணி பாய்ச்சிக்க வேண்டியது தான். ஒரு எண்பது நாளுக்கு மேலே எண்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தண்ணி வந்து சும்மா சும்மா பாசக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து சில விவசாயிகள் வந்து நான் பயிர் வந்து பசுமையாகவே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படி கடலைக்கு அந்த கான்செப்ட் கிடையாது. ஒரு எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு நாளுக்கு மேல்பட்டு இல்லை இந்த எண்பத்தஞ்சு நாளுக்கு மேலே செடியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு காய வைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா திரண்டு இருக்கும், நல்லா வெயிட் வரும். பெல்லோடு கருவோடுன்னு சொல்லுவோம். அந்த ஒரு நூறு நாள், இது வந்து நூற்றி பதினஞ்சு நாள் கிராப் யூனிவர்சிட்டி ரெக்கமெண்டு. இப்போ நம்ம ஃபார்மர் நூற்றி பத்து நாளில் பெரும்பாலும் எடுத்துடுறாங்க. அந்த டைம் நம்ம எந்த அளவு ட்ரை பண்ணுறோமோ அந்த இலைகள் கிளைகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே கீழே ஃபில்டர் ஆகிட்டு அந்த கடலையில் தான் நிற்கும், கூடுதல் வெயிட்டு வரும். ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ அதனால் தண்ணியே பாசக்கூடாது, நல்லா வதங்கட்டும். அந்த செடியில் எந்த அளவு க்ரீனிஷ் போகுதோ அந்த அளவு வதங்க வச்சு நம்ம நூற்றி பத்து நாள் இல்லை நூற்றி பதினஞ்சு நாள் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம அவரோட லேண்டில் அப்படியே பிடுங்குறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு பத்து நாள் இருக்குது நமக்கு.
பத்து நாள் இருக்குது.
ஓகே.
அந்த பத்து நாள் கேப்பில் வந்து ஒரு சில காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முத்தாமல் இருக்குது பாருங்கள்.
ம் ம்.
இதெல்லாம் நல்லா காய போட்டோம்னா அது நல்லா ஒரு சேர முத்திரும். இந்த ஒரு செடி தான்.
ஓகே.
அதேமாரி இந்த செடியோடைய கிளப்பு கிளப்பை வச்சு தான் நமக்கு வந்து எந்த அளவு ஈல்டு வரும்ன்றதை நம்ம தீர்மானிக்க முடியும்.
ஓகே.
இப்போ இங்கே பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குற காய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு காய் கிட்ட இருக்கும், கிட்டத்தட்ட இருக்கும்.
நூறுக்கா இருக்கும்.
இதை வந்து எப்படி வருதுன்னா நம்ம என்ன ரகம் செலக்ட் பண்ணுறோம், எவ்வளோ பிரான்ச் வருது, அதுக்கேற்ற மாதிரி தான். இது எல்லா செடியிலையும் இப்படி இருக்காது. சில செடியில் இதை விட கூடுதலாகவும் இருக்கும், சில செடியில் இதை விட கம்மியாகவும் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி காய்க்கு மேலே தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு நூற்றி பத்து வரைக்கும் நான் எண்ணியிருக்கேன். இதில் ஒரு நூறு காய் இருக்கும். பரவலாக தோராயமாக சொல்லணும்னா ஒரு செடிக்கு ஒரு ஐம்பது டு அறுபது காய் வந்து பரவ எல்லா செடிக்கும் ஒரு தோராய கணக்கு சொல்லிக்கலாம். ஸோ அப்படின்னும் போது நமக்கு வந்து லாபகரமாக எடுக்கலாம். ஸோ அதனால் girnar 5 வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ், நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஆயிலாக இருக்கட்டும், இதில் ஓலிக் ஆசிட் அதிகமாக இருக்குன்றதுனால ஆலிவ் ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் வந்து இதில் இருக்குதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ எண்ணெய்க்கு மற்ற பயன்பாட்டுக்கு ரொம்ப தரமான இடம். விதைகள் வேணுன்றவங்க இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் ஐயா கிட்ட நேரடியாக வந்து விதைகளை வாங்கிக்கலாம். இல்லை சில ஆயில் மில்லுக்காரங்க வந்து தேவைப்பட்டாலும் டைரெக்டாக வந்து நம்ம விவசாயிகள்கிட்டே நேரடியாக வாங்கிக்கலாம். நீங்கள் தமிழகம் முழுக்க நீங்கள் எந்த ஊரில் வேணும்னாலும் நம்ம விவசாயிகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க. விவசாயிகள்கிட்ட வந்து நேரடியாக ஒரு விற்பனை வந்து நம்ம பண்ணணுன்றது நம்மளுடைய ஆசை. விவசாயம் டு வியாபாரம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நான் பாஸ் அதை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால நான் நல்லா ஒரு லாபகரமாக போயிட்டுருக்கேன். ஸோ ஒவ்வொரு விவசாயம் வியாபாரி ஆகணுன்றது தான் நம்மளுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.